திருவேற்காட்டில் கூவம் நதி ஓரம் ஆக்கிரமிப்பில் வீடுகள் இருப்பதாக நோட்டீஸ் ஒட்ட வந்த அரசு அதிகாரிகள். சென்னை அடுத்த திருவேற்காடு பகுதியில் கூவம் நதி ஓரம் ஆக்கிரமிப்பில் உள்ளதாக வீடுகளை அகற்ற வந்த அதிகாரிகளை முற்றுகையிட்ட பெண்கள் மற்றும் பொதுமக்கள். திருவேற்காடு நகராட்சிக்கு உட்பட்ட பெருமாள் கோவில் தெருப்பகுதியில் சுமார் நூற்று அறுபது வீடுகள் உள்ளன. இந்த வீடுகள் கூவம் நதி ஓரம் ஆக்கிரமிப்பில் இருப்பதாக நீர்வளத்துறை சார்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வீடுகளை அகற்ற அதிகாரிகள் கடந்த சில மாதங்களாக முயற்சி எடுத்து வந்தனர். இந்நிலையில் தேர்தல் நடந்த நிலையில் ஆக்கிரமிப்பு அகற்ற காலம் தாமதமாக ஆகி வருகிறது. இந்நிலையில் சில நாட்களுக்கு முன்பு அரசு அதிகாரிகள் வீடுகளை அளவிடும் செய்யும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் அதிகாரிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் ஒரு சில வீடுகளை மட்டும் அளவீடு செய்துவிட்டு அதிகாரிகள் கிளம்பி சென்றனர். மேலும் திடீரென அதிகாரிகள் வந்து வீட்டை அளவீடு செய்வதாகவும் முன்னறிவிப்பின்றி ஏதும் அளிக்கவில்லை என அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் புகார் தெரிவித்து இருந்த நிலையில் பதினைந்து நாட்களுக்குள் வீடுகளை காலி செய்ய வேண்டும் என நோட்டீஸ் ஒட்டுவதற்காக பூந்தமல்லி தாசில்தார் மற்றும் பி டபிள்யூ டி துறையை சார்ந்த அரசு அதிகாரிகள் வந்த நிலையில் எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக ஒன்று கூடிய பெண்கள் உள்ளிட்ட அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் அதிகாரிகளை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் அதிகாரிகளை ஊருக்குள்ளே நுழைவிடாமல் தடுத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போலீசார் பெருமளவில் குவிக்கப்பட்டனர். தற்போது பெரும் பரபரப்பாக காணப்பட்டது. இந்த ஆக்கிரமிப்பு வீடுகள் அகற்றப்படுவது சம்பந்தமாக சில நாட்களுக்கு முன்பு அந்த பகுதியினை விசிக மற்றும் காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் திருமாவளவன், செல்வ பெருந்தகை நேரில் ஆய்வு செய்து அப்பகுதி மக்களின் குறைகளை கேட்டறிந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.